Hi friends, welcome back to my channel Mani's Time. இந்த vlog வியாழக்கிழமைக்கு எடுத்தது. தை கிருத்திகை, அதுக்கப்புறம் பசங்க ஸ்கூலில் annual day celebration இதுக்கெல்லாம் போயிருந்தோம். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கிருத்திகை அன்னைக்கு தான் வீடு தொடச்சேன். முதல் நாள் வந்து துடைக்கலை, மறந்துட்டேன் கிருத்திகை அப்படின்றதவே. வியாழக்கிழமை அன்னைக்கு வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு சாமி படத்தையெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு காஞ்ச பூலாம் எடுத்தாச்சு. பூஜை செல்ஃபை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுலேயும் மாக்கோலம் போட்டுட்டேன். கொஞ்சம் காயலை போல் இருக்குது, அதில் அப்படியே போட்டதுனால கோலம் வந்து நல்லா காயலை கொஞ்சம் தண்ணியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் படத்தையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு எந்தெந்த ஃபோட்டோ எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சாச்சு. விளக்கெல்லாம் நல்லா க்ளீனாக தேய்ச்சி வச்சுட்டேன். அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டாச்சு. கொஞ்சம் வேக வேகமாக தான் வேலை நடந்துகிட்டு இருந்தது. மொதல் நாள் க்ளீன் பண்ணியிருந்தோம்னா விசேஷத்தன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அன்றைக்கே க்ளீன் பண்ணி அன்றைக்கே சாமி கும்பிட்றதுனா ரொம்ப ஹரிபரியாக இருக்கும். இதில் பிரசாதம்லாம் எதுவும் வச்சு கும்பிடலை, வெறுமனே கையெடுத்து கும்பிட்டது தான். இதுக்கே இவ்வளோ டயர்டு எனக்கு, அதாவது வேலை அவ்வளோ வேலையாகிப்போச்சு. சரி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு நினச்சேன். பூசம் கும்பிட முடியுதா என்னன்றது தெரியல, அதனால் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பசங்க நாலரைக்கெல்லாம் ஆனுவல் டேக்கு போகணும் மிஸ்ஸு வர சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் அதையும் கேன்சல் பண்ணியாச்சு. சந்தனம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நிலவில் மஞ்சள் பூசி விட்டுட்டு குங்குமம் வைக்கலான்னு போயிருந்தேன். நல்லா மனசுக்கு நல்லா பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. சாமி கும்பிட்டா தான் கொஞ்சம் நிம்மதியாக தெரிகிற மாதிரி இருக்குது. கோயில் குளம்னு ரொம்ப சுத்தம் முடியலைனாலும் வீட்டிலையே இருக்கிற சாமியை கையெடுத்து கும்பிட்டாலே போதும் அப்படின்ற அளவுக்கு வந்தாச்சு. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருக்கும். நீங்கள் வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடு க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்டா கிளம்பிடுறது, போகலாம். எங்கள் வீட்லலாம் டெய்லியும் சின்ன வயசுலலாம் விளக்கு ஏற்றுவாங்க. கோயில்லையும் டெய்லியும் விளக்கு போடுவோம். வீடு துடைக்கிறதெல்லாம் அப்போல்லாம் ஞாபகம் இருக்காது, அதெல்லாம் அம்மா வேலை. ஆனால் இப்போ தான் நம்மளே வீடு துடைச்சி நம்மளே சாமி கும்பிட்ற வேலையாக இருக்கிறனால ரொம்ப டயர்டாயிடுது, ரொம்ப சோம்பேறித்தனமும் வந்துருச்சு. இனினாச்சும் அப்படி இருக்கக்கூடாது, வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளாவது சாமி கும்பிடணும்னு நினச்சிருக்கோம். பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற முடியும். எதையுமே பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக போகும். என்னால் ஆகாது என்னால் ஆகாதுன்னா அது ஆகாமலே போயிடும் அப்படின்ட்டு தான் கொஞ்சம் நல்ல நாள் அன்னைக்கு பெரிய நாள் அன்னைக்கு சாமி கும்பிடணும் விடாமல் அப்படின்னு நினச்சி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நிலவுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச மாதிரி மாக்கோலம் போட்டு விட்டேன். கோலம் மாவுலேயே போடலாம், ஆனால் மிதித்து மிதித்து அப்படியே வழியே தெரிச்சிரும். அதனால் மாக்கோலம் போட்டுட்டாச்சு. இது வந்து அவ்வளோவா தெரிக்காது, களையும், ஆனால் அது அப்படியே இருக்கும். கூட்டி கூட அள்ளிக்கலாம். மாக்கோலம்னா அப்படியே வழியே நர நர நரன்னு மண்ணை மிதிச்சிட்டு வந்துடுவாங்க. நிலவு மேலே மிதிக்காதீங்க மிதிக்காதீங்கன்னு நூற்றி ரெண்டு வயசு சொன்னாலும் அதே தப்பை தான் என் பசங்க திரும்ப திரும்ப செய்யுதுங்க. தங்கச்சி பசங்களும் அப்படி தான். மஞ்சள் குங்குமம் வைக்கிறோமோ வைக்கலையோ நிலவு மேலே கால் வைக்காதீங்க, அங்கே தான் குலதெய்வம் குடி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னாலும் புரியவே மாட்டேங்குது. என்ன சொல்லி எப்படி திருத்துறதுன்னு தெரியல. வியாழக்கிழமை அன்னைக்கு தை கிருத்திகை, முருகருக்கு தான் ஸ்பெஷலான நாள். ஃபஸ்ட்டு சாமி படத்துக்கு சாமந்தி பூ வச்சுட்டேன். அப்புறம் மூணு பூ பத்தாதுன்னு சொல்லி அஞ்சு பூ வச்சுட்டேன். பார்க்கவே நல்லா மங்களகரமாக இருந்தது. ஒவ்வொரு படத்துக்கும் ஃபோட்டோக்கும் பூ வச்சு விட்டுட்டேன். அதிகபட்சம் இந்த மாதிரி உதிரி பூ ஒன்று ஒன்றா தான் வாங்கிட்டு வருவாங்க. நல்லா படம் நிறைய வச்சு விட்டலாம். கட்டின பூ வாங்கிட்டு வந்தாலும் ரொம்ப தொங்குற மாதிரி இருக்கும், சாமி முகமே தெரியாது. அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் கட்டின மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. அதையும் இழுத்து கணக்காக வச்சுருவோம். விளக்குல வைக்கிறதுக்காக பூ பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்ந்த மாதிரி காம்பு மாதிரி இல்லை. அதனால் இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஜடைக்கு வைக்கிற மாதிரி லப்பர் பேண்டு போட்டு விளக்குல வச்சுட்டேன். இது ஒரு டிப்ஸு, பூஜை டிப்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள். வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி லப்பர் பேண்டு போட்டு விளக்கில் வச்சு விட்ருங்க, நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாம் வேலையும் முடிச்சுட்டு தீபம்லாம் போட்டுட்டு தூபமும் காமிச்சாச்சு. சாம்பிராணி புகை போடவுமே வீடே மங்களகரமாக நல்லா வாசமாக இருந்தது. சாமி கும்பிட்டு முடித்ததுமே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நாங்கள் பார்த்தா பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். அங்கே போனால் ஒரே கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பஸ் என்னோடய பொண்ணே சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் போயிடுச்சு. இந்த வருஷம்தான் ஆனுவல் டே கலந்துக்கிறோம். பொங்கல் அப்போ வைப்பாங்க, நாங்கள் பொங்கலுக்கெல்லாம் ஊரில் இருப்போம், வரவே முடியாது. இந்த வருஷம்தான் பிப்ரவரி மாதத்துல வச்சுருக்காங்க, நாங்களும் கலந்துக்கிட்டோம். தங்கச்சி பொண்ணு தான் டான்ஸில் இருந்தா. ஜனவரி மாதமே இருக்குது அப்படின்னு சொல்லவும் நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம், ஜனவரியில் ஊரில் இருப்போம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா பிப்ரவரியில் வச்சுருக்காங்க. கேன்சல் பண்ணது பண்ணது தான் ப்ராக்டிஸ்க்கே போகலை, அப்புறம் எப்படி டான்ஸில் போய் கலந்துக்கிறது அப்படின்ட்டு கேன்சல் பண்ண மணிக்கு விட்டுட்டோம். சீஃப் கெஸ்ட் பார்த்திங்கன்னா கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் வந்திருந்தார்.
வந்துட்டு அவரை welcome பண்ணிவிட்டு உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையார் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு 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 ஸ்டெப்பாக எடுத்து போயிட்டு இருந்தது. அது பார்த்திங்கன்னா ஆண்டு அறிக்கை ரெண்டு வருஷத்தோடது என்னென்ன பசங்க படித்து முடித்தாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கல்வி அமைச்சரை பற்றி சொல்லியிருந்தாங்க. எங்கே படித்தார், எங்கே பிறந்த ஊர், அரசியலுக்கெலாம் எப்படி வந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தொகுதி எம்எல்ஏ பேசினாங்க. அதுக்கப்புறம் சார் வந்து பேசினார். பே பேசுகிறத கேட்கும்போது நல்லா உற்சாகமாக இருக்கும். நீங்கள் வேணுமா கேட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப்பர், பத்தாவது பன்னெண்டாவதில் ஃபஸ்ட் மார்க் வாங்கினவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுத்துட்ருந்தாங்க.
மற்றும் இந்த அறக்கட்டளை சபையுடைய செயலாளர்களே, பொருளாளர்களே, துணை செயலாளர்களே, இயக்குநர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளி கூடத்தினுடைய முதல்வர் உள்ளிட்ட எங்களுடைய பெருமைக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் மாநகராட்சியினுடைய மண்டலக்குழுவுடைய தலைவர்களுக்கும் மாநகராட்சியுடைய இருக்கின்றோம். படிப்பு என்று வரும்பொழுது பெற்றவங்களுடைய அறிவுரை மட்டுமல்ல, நம்முடைய டீச்சர்ஸ் பெருமைக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தம்முடைய சொந்த பிள்ளைகள் இருந்தது என்று.
எல்லாம் பேங்க்ல தான் இருக்கான்.
பசங்களுக்கெல்லாம் ரொம்ப போர் அடித்து போச்சு. எப்போ தான் டான்ஸ் ஆடுவாங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்து கல்வி அமைச்சர் கிளம்புனதுக்கப்புறம் பசங்கள்லாம் டான்ஸ் ஆட கிளம்பிட்டாங்க. இந்த டான்ஸ் தாம்மா நான் ஆடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. இந்த வருஷம் மிஸ் பண்ணிட்டோம், அடுத்த வருஷம் கலந்துக்குவேன் அப்படின்னு மேடத்தை ஆறுதல் பண்ணிட்டோம். ஆனால் கீழே நின்று ஒரு நிமிஷம் கூட சேரில் உட்காரல, ஒரே டான்ஸு தான். டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் இருந்தா. சேர்ந்துருந்தா கூட நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாள். மிஸ் பண்ணிட்டா, எங்களுக்கே கஷ்டமாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டாச்சு. ஃபோர் சீசன் சேர்ந்த மாதிரி பாட்டு பாடி ஆடி இருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. நல்லா கண்ணு குளிர்ச்சியாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து வேறு ஆடினாங்க டான்ஸு. சூப்பராக இருந்துச்சு. இது ஏதோ இந்த டோலு மையா அந்த பாட்டான். அந்த பாட்டு கரெக்டாக சொல்லணும் என்னன்னு தெரியல. ஒவ்வொன்றுக்கும் ட்ரெஸ்ஸு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், மேடம் ஒரே டான்ஸு தான், நிற்க மாட்டேன்ட்டா. அவள் ஃப்ரெண்டு கட்டுப்படுத்தி பார்க்குறா, கட்டுப்படுத்தவே முடியல. நாங்களும் நில்லு நில்லுனாலும் நிற்கிறவே இல்லை. வழியே போக டான்ஸ் ஆட அப்படியே தான் பண்ணிகிட்டு இருந்தா. இதில் என் பையனும் அவளும் இடையில சண்டை வேறு கட்டிக்கிட்டாங்க. எங்களெல்லாம் உட்காரவே இல்லை. தள்ளி உட்காருங்க, நான் வீடியோ பிடிக்கக்கூடாது, டான்ஸ் ஆடணும், அது இதுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தா. அப்புறம் எங்களால் ரொம்ப நேரம் உட்கார முடியல, பசங்களுக்கு தூக்கம் வர்ற மாதிரி இருந்தது.
நாங்கள் வந்து எட்டரைக்கெல்லாம் கிளம்பி ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ட்ராமா தான் கடைசி. மும்மூர்த்திகளில் யார் உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த பிருது முனிவர் பேர் சரியாக சொல்கிறேன்னா அப்படின்னு தெரியல, பிரம்மதேவர், அதுக்கப்புறம் சிவன், அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட போய் பேசும்போது பேச மாட்டாங்க, உங்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது பூலோகத்துலன்னு சொல்லிடுவார். பெருமாள் மட்டும் பணிவாக பேசி உருவ வழிபாடு உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லிடுவார். அந்த விஷயத்தில் லட்சுமி தேவி கோவிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்றதெல்லாம் இருந்தது. அந்த ட்ராமா முடியுங்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். தலைவலி தாங்க முடியல. வந்தோன்னே தோசை ஊற்றி சாம்பார் வச்சு சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து தூங்கிட்டோம். ஒரே டயர்டு. பசங்களாம் சாப்பிட்டது தான் வேலை. கொஞ்ச நேரத்தில் போய் தூங்கிட்டாங்க. ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணால் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கும்போது தான் தெரியுது கை கால் வலியெல்லாம். முக்கிட்டே தான் இருந்தாங்க. Bye friends, thanks for வாட்சிங்.